Welcome to my channel. குறிப்புகளில் மறைந்திருக்கும் தமிழறிஞர்களை கண்டுபிடிப்போம். கவிஞர் ஈற்றிரு சொல்லால் அணி அணிகலன் செய்யலாம். விடை கவிமணி. தமிழறிஞர் முதலிரு எழுத்துக்களால் மறைக்கலாம். மறைமலை அடிகள். கவிஞர் இரு ஈற்றிரு சொல்லால் அணிகலன் செய்யலாம் அப்படின்னா இவர் ஒரு கவிஞர், கடைசி ரெண்டு எழுத்துக்களால் அணிகலன் செய்யலாம், அதை மன நகைகள் செய்யலாம் அப்படின்னா கவிமணி. மணின்றது மணியை வச்சு செயின் செய்வாங்க, அதனால் கவிமணி கவிஞர். தமிழறிஞர் முதலிரு எழுத்துக்களால் மறைக்கலாம். இவர் ஒரு தமிழறிஞர், முதலிரு எழுத்துக்களால் மறைக்கலாம். விடை வந்து மறைமலை அடிகள். மறை மறைன்றது மறைக்கிறதுன்றதுனால மறைமலை அடிகள். தாய்மொழி ஈற்றிரு எழுத்துக்களால் வெளிச்சம் தரும். விடை தமிழ் ஒளி. இது நம்மளோட தா தாய்மொழி தமிழ். கடைசி ரெண்டு எழுத்துக்கள் வெளிச்சம் தரும், ஒளின்றது வெளிச்சம் தருன்றதுனால தமிழ் ஒளி. சிறுகதை ஆசிரியர் முதல் பாதி நவீனம். இவர் ஒரு சிறுகதை ஆசிரியர், புதுமை பித்தன். முதல் பாதி நவீனம். நவீனம்ன்றது புதுமை, புதுமைன்னா நவீனம், அதனால் புதுமை பித்தன். முன்னெழுத்து அரசன், பின்னெழுத்து தமிழ் மாதம். விடை கோதை. முன்னெழுத்து அரசன், அது கோன்னா அரசன் அர்த்தம், தைன்றது தமிழ் மாதம் கடைசி எழுத்து, அதனால் கோதை.